என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
பூர்ணி, இன்னும் பேஷண்ட்டுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா? இந்த நர்ஸ் எல்லாம் எங்க போனாங்க?
டாக்டர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்படியே இவருக்கு பிளட் தேவைப்படுது இல்லையா, அந்த பிளட்டையும் வாங்கிட்டு வரதுக்காக போயிருக்காங்க.
ஓகே ஓகே பூர்ணி. ஆ இவரோட பிளட் குரூப் ஓ பாசிட்டிவ், அதெல்லாம் எடுத்துட்டு வர போயிருக்காங்க.
ஆமா டாக்டர், நானும் அதுதான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன், அதான் எடுத்துட்டு வராங்க.
ஓகே பூர்ணி, நல்லபடியாக இந்த ஆப்ரேஷனை முடிக்கணும்.
Don't worry doctor, நீங்க ஒரு ஆபரேஷனை தொட்டு அது சக்சஸ் ஆகாம இருக்குமா? கவலைப்படாதீங்க, இதுவும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க இந்த மாதிரி நர்வஸா இருந்தா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. ஆனா ஏன் இப்ப நர்வஸா இருக்கீங்கன்னு தெரியல.
கரெக்ட் பூர்ணி, நான் இந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே நர்வஸ் ஆனது கிடையாது. ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, மைண்டே சரியில்லை, அதான் இவ்வளோ நர்வஸாக இருக்கு. ஓகே, இந்த ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இது நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிட்டேன பிறகு தான் நான் நானாவே இருப்பேன்.
Don't worry doctor, எனக்கு உங்க மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. நீங்க தான் இப்போ ஏதோ மனக்குழப்பத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சோ அதுல இருந்து வெளியில வாங்க டாக்டர்.
ம் sure Poorni.
Good doctor.
Okay Poorni, nurse வந்துட்டாங்களான்னு பாருங்க. ஆப்ரேஷன் வர டைம் ஆகிட்டே இருக்கு.
Five minutes பார்த்துட்டு வந்துடுறேன் டாக்டர். எப்படி எப்படி இந்த ஆபரேஷனை நீ சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுவியா? டேய் முட்டாள், நீ இந்த ஆபரேஷனை சக்சஸ் பண்றதும் பண்ணாததும் உன் கையில இல்ல, என் கையில தான் இருக்கு. என்ன மீறி நீ இந்த ஆபரேஷனை எப்படி நல்லபடியா பண்ணிடுறேன்னு பாக்குறேன். அது உன்னால முடியவே முடியாது. இந்த ஆபரேஷனால வச்சுதான் உன்னோட தலை எழுத்தே இருக்கு. ஜனனி, ஒரு நிமிஷம். என்ன நீ ஆபரேஷன் தியேட்டருக்கு தானே போற? ஆமா காவியா மேடம், உள்ளதான் போறேன். என்ன ஏதோ நர்வஸா இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு? மேடம் அது வந்து டாக்டர் பிளட் பேக் அங்க வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை போய் பார்க்க போனேன், பார்த்தா அங்க இல்ல மேடம். அதை இப்ப எப்படி டாக்டர் கிட்ட சொல்றதுன்னு தெரியல. ஆபரேஷனுக்கு வேற டைம் ஆயிட்டு இருக்கான், அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. ஜனனி, பிளட் பேக் தானே, அது என்கிட்ட தான் இருக்கு, இருங்க கொடுக்குறேன். காவியா மேடம், இந்த பேஷண்டோட பிளட் பேக்கா உங்களுக்கு தெரியுமா? ஜனனி, எனக்கு தெரியாமல நான் தரேன்னு சொல்லுவேன். இதே பேஷண்டோட பிளட் பேக் தான் கையில தான் வச்சிருக்கேன், கொடுக்குறேன். அதை கொண்டு போய் இமீடியட்டா உங்க டாக்டர் கிட்ட கொடுங்க. என்ன ஜனனி, எடுத்துட்டு போய் கொடு. காட் மேம், நான் இவ்வளவு நேரம் அங்க தேடி பார்த்துட்டேன், அங்க பிளட் பேக் இல்லைனாலும் நான் கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டேன் மேடம். என்ன டாக்டர் ஆபரேஷன் டென்ஷன்ல இருக்காரு. இப்போ நான் இந்த விஷயத்தை போய் சொன்னேன் அவ்வளவுதான், என்ன ஏறி பொறின்னு பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு. Thank God ma'am, கொடுங்க மேம். It's okay Janani, ஒரு ஒரு பேஷண்ட்டையும் நம்ம தானே பார்க்கணும். அதான் இந்த பேஷண்ட்டுக்கானதை நான் முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நீங்க இதை கொண்டு போங்க, கொண்டு போய் உங்க டாக்டர் கிட்ட கொடுங்க. இமீடியட்டா கொடுங்க, ஆபரேஷனுக்கு வர ரொம்ப நேரம் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. சீக்கிரம் கொண்டு போங்க. உங்க டாக்டர் ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணட்டும். ஓகே மேடம், கண்டிப்பா நான் இதை உடனே எடுத்துட்டு போறேன். டாக்டர் வேற அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா, கொண்டு போங்க. இதுக்காக தான் உங்க டாக்டர் வெயிட்டிங். சீக்கிரம் கொண்டு போங்க.
அந்த பேஷண்ட்டுக்கு தேவையானது ஓ பாசிட்டிவ், பட் நான் கொடுத்தது ஏபி நெகட்டிவ். ஸோ இந்த காவியா என்ன நினைச்சாலும் அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடந்துரும். டேய் மதன், யார் வீட்டு சொத்துக்கு யார் ஆசைப்படுறது? நீ ஆசைப்படல படலைன்னு சொன்னா நான் நம்பிடுவேனா? எவன் வீட்டு நலத்துக்கு எவன்டா பட்டா போடுறது? நான் போட விடுவேன். இன்னையோட மதனுங்கிற சாரி மதன் டாக்டருங்கிற சாப்டரே க்ளோஸ். பாரு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு.
பூர்ணி, என்னாச்சு? நர்ஸ் வந்தாங்களா இல்லையா? பிளட் பேக் கொண்டு வர சொன்னேனே, எடுத்துட்டு வந்தாங்களா?
ஆமா டாக்டர், பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. நமக்கு தேவையானது எல்லாமே அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இமிடியேட்டா ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் டாக்டர். சாரி டாக்டர், கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. I'm sorry.
It's okay Janani, கொண்டு வந்துட்டீங்களா? கொடுங்க.
இந்த டாக்டர், என்னங்க doctor?
Okay Poorni, operation start பண்ணிடுவோம்.
ஷியோர் டாக்டர், பண்ணலாம்.
Janani, you also stay here, okay?
Sure doctor.
Oh God, operation முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நம்ம ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியும். ஜனனி, நீங்கள் பேஷண்ட் பக்கத்துலேயே இருங்க. இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ்னா பேஷண்ட் கண் முழிக்கணும். அவர் மட்டும் அப்படி கண் முழிச்சிட்டாரு, நம்ம operation success.
Okay doctor.
Patient கண் முழிச்சதும் இமீடியட்டாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Sure doctor. Doctor கூலா இருங்க. நீங்க பண்ற ஆபரேஷன் கண்டிப்பா சக்சஸா தான் முடியும். அதனால எதை நினைச்சு நர்வஸ் ஆகாதீங்க. கண்டிப்பா இந்த ஆபரேஷனும் நல்லபடியா சக்சஸா தான் முடியும். கூலா இருங்க.
ம் ஓகே பூர்ணி.
டாக்டர், நீங்க ஃபர்ஸ்ட் போய் ஷாலுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க.
இல்லை பூர்ணி, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் ஷாலினிக்கு கால் பண்ணணும். அப்போ தான் அவர்கிட்ட நிம்மதியாக பேச முடியும். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தானே, வெயிட் பண்ணும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா என்ன ரிசல்ட்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணுறேன்.
டேய் முட்டாள், ஆபரேஷன் சக்சஸே ஆகாதடா. டுவெண்ட்டி மினிட்ஸ் எல்லாம் இன்னும் இருபது மணி நேரம் நீ வெயிட் பண்ணாலும் உன் ஆபரேஷன் ஃப்ளாப்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அது உனக்கு தெரிய வந்துடும். கவலைப்படாத. இந்த காவியாவை யார் என்ன நினைச்சா? நீ ஆபரேஷன் பண்ணி அது சக்சஸ் ஆயிடுமா? ஆக விட மாட்டேன்டா. இது வரைக்கும் நீ பல ஆபரேஷன் பண்ணிருப்ப. ஆனா இப்ப பண்ணிருக்க பாரு ஒரு ஆபரேஷன், அது உன் தலையெழுத்த இன்னும் கொஞ்ச நேரத்துல நிர்ணயிச்சிடும். உங்க ஓவரா ஆடிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க ஆட்டெல்லாம் அடங்கிடும்.
அப்புறம் சொல்கிறா சூர்யா, எப்படி போகுது உன்னோட மேரேஜ் லைஃப்? என்னோட மேரேஜ் லைஃப்லாம் போகிறது இருக்கட்டும். ஆமா, நீ இன்னும் ஸ்மோக் பண்ணுறது இல்லையாடா? இல்லை சூர்யா, டக்குன்னு விடக்கூடாதாமா. அதனால எப்பயாச்சும் இருக்காதான். முன்னாடி மாதிரி ரெகுலர்லாம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இதையும் அவாய்ட் பண்ண பாரு. கண்டிப்பாடா, நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவளுக்குன்னு நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவளால் கண்டிப்பாக தாங்கிக்க முடியாது. அதனால நான் எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண முடியுமோ அவாய்ட் பண்ணிட்டு தான்டா இருக்கேன்.
டேய் என்னடா மறுபடியும் பழச நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இங்க பாருடா, தங்கச்சி அப்படி நினைச்சா நீ தான் அவளை சமாதானப்படுத்தணும். நீ கூட சேர்ந்து ஃபீல் பண்ணா என்ன அர்த்தம்? இங்க பாரு, முன்னாடி நடந்ததெல்லாம் நினைச்சிட்டு இப்ப இருக்க லைஃபை என்ஜாய் பண்ணாம விட்டுறாதீங்க, புரியுதா? எவ்வளோக்கு எவ்வளோ உன்னால அனுவை சந்தோஷமா இருக்க வச்சுக்க முடியுமோ அப்படி வச்சுக்கலாம். ம் ஆமா சூர்யா, நானும் நீ சொன்ன மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமா தான் இருக்கான். நான் அப்படி ஆஃபீஸ்க்கு கிளம்பிடக்கூடாது. மறுபடியும் எல்லாத்தையும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கான். நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிடா, ஃபீல் பண்ணாத, நான் அனுமா கிட்ட பேசுறேன். சரி, இதை சீக்கிரம் முடி. இனிமே இதை தொடணுங்கிற ஐடியாவே மனசுல வச்சுக்காத. அனுக்கு இப்போ நீ மட்டும்தான் இருக்க, அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கா, சரியா? சரிங்க சார், உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. கண்டிப்பா அப்படி நடந்துக்கிறேன். உங்க தங்கச்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நான் பாத்துக்கிறேன், போதுமா? சரி, உன் தங்கச்சி பத்தி பேசிட்டேன், இப்போ என் தங்கச்சி பத்தி சொல்லு. அப்புறம் எப்படி போகுது மேரேஜ் லைஃப் எப்படி போகுதுன்னு கேட்டேன், அதுக்கு பதிலே காணுமேடா. ம் அது ஏன் கேட்குறேன், எங்க கல்யாணமே ஒரு பிரச்சனையில தான் நடந்தது. இப்போ வரைக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. நாங்களும் எவ்வளவோ சால்வ் பண்ணிட்டு தான் வரோம். ஒரு ஒரு பிரச்சனையா முடிக்க முடிக்க புது பிரச்சனையா முளைச்சிட்டு இருக்கு. என்னடா ப்ராப்ளமா? டேய், நீ நல்லா சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன், நீ என்னமோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருக்க. ஆமா, அப்படி என்னதான் ப்ராப்ளம்? உனக்கும் சிஸ்டருக்குள்ள ப்ராப்ளமா, இல்ல உங்க ஃபேமிலிக்கும் சிஸ்டர் ஃபேமிலிக்கும் உள்ள ப்ராப்ளமா?
அப்புறம் துளசி, என்ன நீங்க சூர்யானா நல்லா பாத்துக்கிறாரா? சூர்யானா ஹஸ்பண்ட் டியூட்டியை கரெக்டா பண்றாரா? அட என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? அதெல்லாம் மாமா என்ன நல்லாவே பாத்துக்கிறாரு. எனக்கு எந்த குறையும் இல்லாம என்ன நல்லா பாத்துக்கிறாரு. எங்க சூர்யானா வாச்சே, எங்க அண்ணனை பத்தி தெரியாது, நல்லா தான் பாத்துக்குவாரு. அவர் நல்லா பாத்துக்கிறது இருக்கட்டும், நீங்க எங்க அண்ணனை நல்லா பாத்துக்கிறீங்களா? என்ன எப்படி கேக்குறீங்க? அதெல்லாம் மாமாவை நானும் நல்லா தான் பாத்துக்கிறேன். அட மக்கு துளசி, எங்க அண்ணனை பாத்துக்கிறதுனா சும்மா சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அந்த பாத்தீங்களா இல்ல, இது வேற பாத்தீங்களா? பாத்தீங்களா? அது சரி. ஓ, அந்த பாத்துக்கிறதா? நீங்க எப்படி எங்க அண்ணனை பாத்துக்கிறீங்களோ அதை விட அதிகமா நான் உங்க அண்ணனை பாத்துக்கிறேன், போதுமா? பரவாயில்ல துளசி, நீ ரொம்ப நல்லா பேசுற. எங்க சூர்யானாக்கு ஏத்த ஜோடினா அது நீ மட்டும்தான். அதான் எங்க சூர்யானா உன்னை தேடி கண்டுபிடிச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்காங்க, அப்படிதானே? அவர் மட்டும் இல்ல, நானும் தான் அவரை தேடி காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கேன். பரவாயில்ல, உங்க லவ் ஸ்டோரி சூப்பரா இருக்கே. எங்க லவ் ஸ்டோரிலாம் இருக்கட்டும், உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க. ஆமா, நீங்க எப்படி அண்ணனை பாத்தீங்க? உங்களோட லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா? நான் முன்னாடியே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, உங்க பசங்களும் ஆளைய காணோம், எங்க?
டேய், நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அவளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இல்லை, கடைசி வரைக்கும் எங்க ரெண்டு பேருக்குலாம் எந்த பிரச்சனையும் வராது. வரதுக்கு நானும் சரி அவளும் சரி கண்டிப்பா அலோ பண்ண மாட்டோம். எங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை அப்போதைக்கு அப்போ பேசி சால்வ் பண்ணிடுவோம். அதுதான் நானும் அவளும் அப்படிதான். அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி எங்க ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க அம்மா அப்பா இவளை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. அதை விட என் அத்தை மாமா என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் இவங்க நாலு பேருக்கு உயிர் மாதிரி. அதனால என் ரெண்டு ஃபேமிலி சைட்ல இருந்தும் எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னாச்சு? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா?
ஏ- ஏன் திடீர்னு அமைதி ஆயிட்டீங்க? ஏதாவது தப்பா கேட்டிருந்தா சாரி. சாரிங்க.
அது சரிதான். நீங்க ரெண்டு பேரும் பேசி பழகிட்டு பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் வர வாய்ப்பே இல்லை. உங்க ஃபேமிலிக்குள்ளன்னு பார்த்தா அதுவும் நல்லதா தானடா இருக்கு. அப்புறம் வேற என்னதான் ப்ராப்ளம்? ஏண்டா பொண்ணுக்கும் பையனுக்கும் ப்ராப்ளமே ஒண்ணு அவங்க ரெண்டு பேரா இருக்கணும், இல்ல அவங்க ரெண்டு பேரை சார்ந்த ஃபேமிலிஸா இருக்கணும். இப்படி ரெண்டுமே இல்லாத போது உனக்கு என்னடா புதுசா எதுனா ப்ராப்ளமா?
அப்படிலாம் இல்ல துளசி, உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, அதான் நீ ஜாலியா கேட்டுட்ட. எங்களுக்கு குழந்தைங்க இல்ல.
எங்களுக்கும் பிரச்சனைகள் பல விதமா வந்துட்டு இருக்கு. பல விதமாவும் வருது, பல பேராலும் வருது. அந்த மாதிரி உனக்குமாடா?
என்ன சொல்றீங்க? அம்மா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி இது பதினஞ்சாவது வருஷம் கல்யாண நாள் தானே? அப்படிதான் மாமா சொன்னாங்க. இல்ல நான் தப்பா கேட்டுட்டேனா? துளசி, சூர்யா அண்ணா சொன்னது சரிதான். ஆமா, எங்களுக்கு கல்யாணம் ஆகி இது ஃபிஃப்டீன்த் ஆனிவர்சரி தான். எங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம், உன்னை போலவே தான்டா எனக்கும் பல விதமான பிரச்சனை, பல பேரால பிரச்சனை. அந்த பல பேருங்கிறது என் வீட்டை சார்ந்தவங்க ஒருத்தவங்களாலையும் வெளியில ஒருத்தவங்களாலையும் தான். என் வீட்டில் வேற யாரும் இல்லை, என் அக்கா தான். என் அக்காவுக்கு இவ்வளோ பிடிக்கல. இப்போ வரைக்கும் இவ்வளோ வேற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவன் என் பொண்டாட்டின்னு இன்னமும் என் அக்கா ஏற்றுக்க மாட்றாங்க. அது ஏற்றுக்காததுனால அவளும் நானும் சேர்ந்து இருக்கிறது தான் அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்கு. எப்படியாவது எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தோ இப்போ கூட இங்கே வந்த ட்ரிப்பு ஹனிமூன் ட்ரிப்பாக தான் சொல்லி வந்தோம். இந்த ட்ரிப்பை எப்படியாவது எங்களுக்கு கேன்சல் ஆகணும்னு ரொம்ப வேண்டியிருப்பாங்க. ஆனாலும் நான் விடலை. என் பொண்டாட்டி ஏமாத்திடக்கூடாதுன்னு ஏதேதோ பிளான் பண்ணி அவளை ஒரு வழியா இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் இருந்தா இந்த நேரத்துக்கு உங்களுக்கு பசங்க இருக்கணும்ல. நீ கேட்கறது கரெக்டு தான் துளசி. நாங்க ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமா துளசி, எங்களது லவ் மேரேஜ் தான். எனக்கு அம்மா அப்பான்னு யாருமே இல்லை. நான் ஒரு அனாதாசிரமத்துல தான் வளர்ந்தேன், அங்கதான் படித்தேன். ஒரு நல்ல வேலையும் கிடைச்சது. ஆனா இவருக்கு அப்படி இல்லை. அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு எல்லாரும் இருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க ஒரு பெரிய ஃபேமிலினே சொல்லலாம். நான் ஒரு வேலையில ஜாயின் பண்ணேன்னு சொன்ன பத்தியா, அங்கதான் இவரை பார்த்தேன். இவர் தான் முதல் முதல்ல வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாரு. எனக்கும் பிடிச்சிருந்தது. ஆனா ஒரு பக்கம் பயம், இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய இடமாச்சே, உண்மையாவே நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, இல்ல நமக்குன்னு கேட்க யாருமே இல்லைன்னு நம்மளை ஏமாத்திடுவாங்களான்னு ரொம்ப பயந்தேன். ஆனா நான் பயந்த மாதிரிலாம் என் ஹஸ்பண்ட் கிடையாது. அவர் ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி இந்த உலகத்துல என்னால வேற யாரையும் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவர். என்ன துளசி, இப்படி எல்லாமே நல்லதா இருக்கும்போது இவன் என்ன வருத்தப்படுறான்னு பாக்குறியா? இல்ல நான் முழுசா சொல்லல. என்ன இவர் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போகும்போது அவங்க வீட்டுல யாருமே என்னை ஏத்துக்கல. ஏன்னா இவளே ஒரு அனாதை நாயி, இவளை கூட்டிட்டு வந்திருக்கே, இவளை போய் தலை முழுகிட்டு வாடான்னு என்ன சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனா என் வீட்டுக்காரு அப்படியெல்லாம் என்னால முடியாது, என்னை நம்பி வந்தவன் என்னை நம்பி வந்தவளை நான் தான் வாழ வைக்கணும், நான் தான் காப்பாத்தணும்னு அன்னைக்கு என் கையை பிடிச்சவர் தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. என் கண்ணுல இருந்து என்னைக்குமே தண்ணி வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டவரு. எதுக்கும் எங்களுக்கு குழந்தை பிறக்காததுக்கும் என்ன சம்பந்தம் பாக்குறியா? ஒருவேளை அவங்க அம்மா அப்பா எனக்கு சாபம் விட்டுருக்கலாம்ல, அவங்க பையனை அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வந்துட்டேன்னு எனக்கு சாபம் விட்டுருக்கலாம்ல. ஏன்னா உண்மை அதுதானே, நான் வரப்போய் தானே இவர் அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்காரு. அப்போ அவங்க சாபம் எனக்கு பழிக்க தானே செய்யும். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. அவங்க கண்டிப்பா மனசு மாறுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. இப்படியே கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, நீங்க சீக்கிரமே ஒரு நல்ல விஷயம் சொல்லுவீங்க. அந்த நல்ல விஷயம் கேள்விப்பட்டு அவங்களே உங்களை தேடி வருவாங்க. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களேன். நீ சொல்றது நடக்கணுதான். ஒரு ஒரு வருஷத்தையும் நாங்க கடந்து கடந்து இன்னைக்கு பதினஞ்சாவது வருஷத்துல ஆடி எடுத்து வச்சிருக்கோம். ஆமா துளசி, நீ சொன்ன மாதிரி எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருந்தா கண்டிப்பா என் மாமியார் மாமனாரு என் மூத்தாரு கொழுந்தனாருன்னு எல்லாரும் என்ன தேடி வந்திருப்பாங்கல்ல. அவங்க வீட்டுல நடக்கிற எந்த விசேஷத்துக்கும் என்ன கூப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா நான் தான் அவங்களுக்கு வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல. இதுல எனக்கு என்ன வருத்தம்னா, என் கூட சேர்ந்து இவரையும் ஒதுக்கிட்டாங்களே நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா இவரு அந்த வருத்தத்தை என்கிட்ட காமிக்கவே இல்லை தெரியுமா? இப்பவும் அவங்க அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கோன்ற வருத்தத்தை என்கிட்ட காமிக்கவே மாட்டாரு. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய வருத்தம் இருக்கு. அதை என் முன்னாடி காமிக்காம என்ன ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. அவருக்காகவாது என் வயிற்றுல ஒரு புழுப்பூச்சி வளரக்கூடாதா? இதுதான் என் வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஆனா கடவுள் கண் திறந்தே பார்க்க மாட்டேங்கிறாரு. அப்படி கடவுள் கண் திறக்காததுனால என் மாமியாரும் மாமனாரும் அவதான் வயிற்றுல புழு பூச்சி கூட உண்டாக மாட்டேங்குது அவளுக்கு. அவளை இப்ப வாச்சு வெட்டி விட்டுட்டு வாயேண்டா, உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவங்க கூப்பிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, நானே இவர்கிட்ட சொன்னேன், நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. என்னங்க நீங்க? இங்க பாருங்க, ஒரு பொண்ணு எதுல வேணாலும் பங்கு போட்டு கொடுக்கலாம். புருஷனை மட்டும் யாருக்குமே எவளுக்குமே பங்கு போட்டு கொடுக்கவே கூடாது. இப்படியெல்லாம் வருத்தம் வர்றதுக்குன்றதுக்காக நீங்க அண்ணனை பங்கு போட்டு கொடுப்பீங்களா? அப்படியெல்லாம் ஒரு நாள் நினைக்காதீங்க, கனவுல கூட நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. இல்ல துளசி, உங்க அண்ணன் ரொம்ப நல்லவர். அவர் என் லைஃப்ல வந்து அவர் லைஃப் ஸ்பாயில் ஆயிட்டு இப்ப அவர் ரொம்ப வருத்தத்துல கஷ்டத்துலயும் இருக்காரு. அது என்னால பார்க்க முடியல. அதனாலதான் அவராவது சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்குதான் சொல்றேன். உன்னால முடிஞ்சா நீயும் உங்க அண்ணன் மனசை மாத்த ட்ரை பண்ணு. அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா உண்மையாவே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அது மட்டும் இல்ல, அவர் வாழ்க்கையில நான் இருக்கவே மாட்டேன். கண் காணாத இடத்துக்கு போயிடுவேன். சும்மா நிறுத்துங்க, முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு. அப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க வேணா பாருங்க, சீக்கிரமே நீங்க நல்ல விஷயத்த சொல்லுவீங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, துளசி நீ அன்னைக்கு சொல்லிட்டு போனல, அதே மாதிரி இப்ப எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க. அஞ்சாவது மாசம் பூ முடிக்கிறதுக்கு உங்க தங்கச்சியா, சாரி என் அண்ணனோட தங்கச்சியா உங்க நாத்தனாரா நான் வந்து நிப்பேன். உங்க வாய் முகத்தை படிச்சா ரொம்ப சந்தோஷம் தான் துளசி. உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. ரொம்ப thanks துளசி.
அது சரிடா, என் லைஃப்ல மட்டும்தான் ப்ராப்ளம் படையெடுத்து ஆடுதுன்னு நினைச்சேன். உன் லைஃப்ல அதுக்கு மேல ஆடுது போல இருக்கு. ம் நம்ம ரெண்டு பேரும் என்ன பாவம் பண்ணானே தெரியலையேடா. நம்ம நம்ம ஒய்ஃபுங்களோட நிம்மதியா வாழவே விட மாட்டாங்களோ இவங்கெல்லாம். என்னோடதான் இருக்கட்டும். என்னடா அம்மா அப்பா பேசுனாங்களா இல்லையா? அணுவை ஏத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்களா இல்லையா? டேய் என்னடா பேசுறேன், கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அவங்களை என்னன்னு கூட எங்களை பார்க்கல. இதுக்கப்புறமா எங்களை ஏத்துக்க போறாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. டேய் கவலைப்படாத. ஆமா அனுவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனியா? நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது செக்அப் பண்ணீங்களா? ஏதாவது ரிசல்ட் வந்துதான்? நாங்களும் ஏறாத ஹாஸ்பிட்டல் இல்லடா, எல்லா ஹாஸ்பிட்டலும் ஏறியாச்சு. ரெண்டு பேரையும் மாறி மாறி செக் பண்ணும் பண்ணியாச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஏன் எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு இது வரைக்கும் புரியாத புதிரா இருக்கு. தெரியல, பாப்போம். கவலைப்படாத, கண்டிப்பா உன் மனசுக்கும் சரி அனு மனசுக்கும் சரி எல்லாமே நல்லதா தான் நடக்கும். எதை நினைச்சும் வருத்தப்படாத, நிம்மதியா இரு. ஆமா இப்ப நீங்க எங்கதான் இருக்கீங்க? ஏன்னா எங்க பார்த்தாலும் அங்க ஒரு பார்ட்டியை வச்சு கொண்டாடுறது. இப்ப எங்கதான் இருக்கீங்க? சரியா கேட்டப்போ. டி இந்த பார்ட்டி இந்த ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் பண்றது எல்லாமே அவ சந்தோஷத்துக்காக மட்டும்தான். அவ எதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஏதாவது பண்ணி அவ மைண்ட் டைவர்ட் பண்ணிட்டு இருக்கான். அதுக்காக தான் நாங்க இப்ப எங்க இருக்கோம்? சென்னையில தான் இருக்கோம். இப்ப இந்த மீட்டிங்காக தான் மூணார் வந்தோம். சரி மூணார் வந்த இடத்துல எங்க வெட்டிங் ஆனிவர்சரி அதை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிடுமே நினைச்சேன். அதே சமயம் நீயும் வரேன்னு கேள்விப்பட்டதும் அனு நிப்பாளா, அதான் கண்டிப்பா இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை நம்ம நல்ல சிறப்பாக கொண்டாடியே ஆகணும், சூர்யா அண்ணாவையும் அவங்க ஒய்ஃபையும் கண்டிப்பா கூப்பிடுங்க அப்படின்னு பிடிவாதமா இருந்தா. அதனால உன்னை பார்த்ததுமே ஃபர்ஸ்ட் விதுவா உன்னை கூப்பிட்டு விட்டுட்டேன். டேய் நீ கூப்பிடலனாலும் நானும் என் பொண்டாட்டியும் உன்னை பார்க்க வரணும் தான் நினைச்சிட்டு இருந்தேனே. நான் அனுவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அனுவையும் பார்க்கணும் உன்னையும் பார்க்கணும்னு தான் நினைச்சேன். சாரிடா, நடுவில் கொஞ்சம் உன்னை காண்டாக்ட் பண்ண முடியாம ஆயிடுச்சு. ஏன்னா சொன்னல எனக்கே நிறைய ப்ராப்ளம்ட்டு. அப்படின்னா அங்கே எதுவும் தப்பா எடுத்துக்கலாம். ஆமா வீட்டில் உள்ள ப்ராப்ளத்தை சொல்லிட்டேன், வெளியில ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்க, அது யாரு? அது யாரா? சரியா கேட்டப்போ அது வேற யாரும் இல்லை, என் கூடவே ஒரு ஏழரை சுத்திட்டு இருக்கேன். அதான்டா ஜேனி. ஜேனி மேடம் அவதான். ஜெனியா? டேய் சூர்யா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா உனக்கும் ஜெனிக்கும் தானே ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? நீயும் துளசி சிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, என்னடா ஆச்சு? அது ஒரு பெரிய கதை, அது அப்புறமா சொல்றேன். ஆமா அவளை விட்டுட்டு இவளை கல்யாணம் பண்ணதுனால இப்ப இவளும் ரிவெஞ்ச் எடுக்கிறாளாமா. அவளை எப்படியாவது நான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு நினைச்சு இன்னமும் என் பின்னாடி சுத்திட்டு இருக்கோம். இப்படி ஒரு அரை மணில எங்கேயாவது பார்த்துருக்கியா? டேய் சூர்யா, அப்புறம் உன்ன மாதிரி ஒரு ஆளை மிஸ் பண்ணியிருந்தா எந்த பொண்ணுக்கு தான் கோவம் வராது? அதான் ஜெனிக்கு கோவம் வந்திருக்கு, அதனால ஜெனி ரிவெஞ்ச் எடுத்திருக்கான். டேய் உச்சுச்சு, நான் பாடுறான் உன்னையும் சிஸ்டரையும் பார்த்த சந்தோஷத்துல ஜெனியை இன்வைட் பண்ணவே இல்லடா. ஐயோ ஆமா அவ உள்ள வந்தாலா இல்லையா? அதெல்லாம் கவலைப்படாது, நாங்க இங்க இருக்கிற வரைக்கும் அது இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம், வேற எங்கேயும் போகாது. ஓ அவ எங்க இருக்கான்னு பார்த்து கூப்பிடு. நமக்கு என்னதான் வந்தது விரோதியாவே இருந்தாலும் வாங்கன்னு கூப்பிட்டு தானே பழக்கம். போடா போய் அவளை கூப்பிடு. அது சரி. டேய் என்னதான் எக்ஸ் லவரா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ பாசம் இருக்கும் போல இருக்கே.
டேய் வேணாண்டா, பழைய சூர்யாவை பார்க்காத, அடி பின்னிடுவேன் பாத்துக்க. டேய் டேய் சும்மா சொன்னேன்டா, ஆல்ரெடி பாடி வீக், கையை கையை வச்சிடாத. நான் போய் உன் ஆளை கூட்டிட்டு வந்துடுறேன். அவனு சும்மாடா.
Doctor, may come in?
ஆ வா பூர்ணி. பூர்ணி, பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்களா?
இல்ல டாக்டர், நம்ம கொடுத்த டைம் இன்னும் முடியல. அந்த டைமுக்கு மேலேயும் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்ன டாக்டர், இன்னும் டென்ஷனா தான் இருக்கீங்களா?
ம் ஆமா பூர்ணி, என்னன்னு தெரியல, மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருக்கு. அதனால தான் எனக்கு அந்த பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா தான் என் மைண்ட் நார்மல் ஆகும், நான் நானாவே மாறுவேன்.
Don't worry doctor, நீங்க நினைக்கிற மாதிரி தான் எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த ஆபரேஷன் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க பாருங்க டாக்டர், நீங்க மைண்ட் ரிலாக்ஸா வச்சிருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கூலா இருங்க. சீக்கிரமே அவர் கண் முழிச்சிருவாரு.
அதுதான் பூர்ணி நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்ற நியூஸ் தான் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அதுதான் மதன், நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன மதன் திருத்தன்னு முடிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. புரியல? நீங்க கொடுத்த அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேல ஆகுது. இது வரைக்கும் பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்கன்னு யாருமே வந்து சொல்லல. அங்க பேஷண்டோட அட்டெண்டர்ஸ் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அது மட்டும் இல்ல, எங்க அப்பா நீங்க தான் எல்லா பொறுப்பையும் பொறுப்பா பாத்துப்பீங்கன்னு உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா நீங்க இப்ப கரெக்டா பொறுப்பா பாத்தீங்களா இல்லையான்னு தெரியலையே. என்ன மதன் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், அமைதியா இருக்கீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்களும் டாக்டர் தானே? சோ டாக்டர் ஃபீல்ட்ல நம்ம கொடுத்த டைமை விட முன்னாடியே ஆகலாம், பின்னாடியே ஆகலாம். இன்னும் டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்கன்னு நியூஸ் வரும்.
நான் டாக்டர் ஃபீல்டுங்கிறதுனால தான் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். இல்ல எனக்கு எதுவும் தெரியாதுன்னு என் தலையில மிளகா அரைச்சிட்டு தானே போயிருப்பீங்க. என்ன உன் டாக்டர் கூட உனக்கு நீ ஜால்ரா அடிக்கிற போல இருக்கு.
ஹலோ, மைண்ட் your words. வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டீங்க எனக்கும் விட தெரியும். என்ன வேணாலும் நான் பேசுவேன், பார்த்துக்கோங்க.
பூர்ணி அமைதியாயிரு. இப்போ அவங்களோட டேர்னு அதான் பேசிட்டு இருக்காங்க, பேசட்டும். நம்ம டேர்ன் வரும்போது கண்டிப்பா நம்ம பேசலாம். அமைதியா இரு பூர்ணி. இங்க பாருங்க காவியா மேடம், இன்னும் டைம் இருக்கு. அந்த டைமுக்கு அப்புறமாவும் பேஷண்ட் கண்ணு முழிக்கலனா அப்ப வந்து என்கிட்ட கேள்வி கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்றேன்.
Doctor doctor Poorni madam.
What happen Janani, என்னாச்சு? பேஷண்ட் கண் முழிச்சாங்களா இல்லையா?
எப்படி கண் முழிச்சிருப்பான்? அவன் கண் முழிச்சிருக்க மாட்டானே. அவன் பரலோகம் போய் பல மணி நேரம் ஆயிருக்கும். என்ன ஜனனி, பேஷண்ட் இன்னும் கண் முழிக்கல போல இருக்கே. அது உன் முகத்துலயே நல்லாவே தெரியுதே. சொல்ல வந்ததை மென்னு முழுங்காம பட்டுன்னு விஷயத்தை போட்டு ஓட. மேடம் அது வந்து எதுக்கு ஜனனி வந்து போயின்றாக இழுத்துட்டு இருக்கேன்? விஷயத்துக்கு வா. பேஷண்ட் இன்னும் கண் முழிக்காதானே?
எக்ஸ்கியூஸ் மீ, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் சொல்ல விடுங்க. அவங்கள பேசவே விடாம நீங்களே பேசிட்டு இருந்தா அவங்க எப்படி சொல்லுவாங்க?
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேன். ரொம்ப தொல்லாதடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கும் அவனுக்கும் சங்கு ஊத போறாங்க, வாங்கிக்க. அதை நான் என் காது குளிர கேட்க போறேன்.
ஜனனி, நீங்க சொல்லுங்க, பேஷண்ட்டுக்கு என்னாச்சு?
சரி மேடம், மதன் டாக்டர் பேஷண்ட் நல்லபடியா கண் முழிச்சிட்டாரு.
Thank God. Janani, நீங்க நல்லா பாத்தீங்களா? பேஷண்ட் கண் முழிச்சிட்டாரா?
டாக்டர், பேஷண்ட் கண் முழிச்சது மட்டும் இல்ல, அவர் பேசவும் செஞ்சுட்டாரு. அவங்க அட்டெண்டருக்கு சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் வந்திருக்கேன். நீங்க வந்து அவரை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க அட்டெண்டரை பார்க்க விடலாம்ல, அதுக்காக தான் டாக்டர் ஓடி வந்தேன். என்ன நடக்குதுங்க? இவ பேஷண்ட் கண் முழிச்சதா சொல்றான், அவர் கண் முழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நான் போட்ட பிளான் அப்படியாச்சு, இப்படி கண் முழிச்சிருப்பாங்க? ஒன்றும் புரியலையே. பேஷண்ட் கண் முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா இவங்கெல்லாம் கண் முழிச்சதா சொல்றாங்களே, ஒருவேளை உண்மையவே கண் முழிச்சிட்டாங்களா? இல்ல, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம் thanks Janani, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் காதுல இடி விழுந்த மாதிரி இருந்திருக்கும். ஜனனி, நீங்க போய் பேஷண்ட் கூட இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நானும் டாக்டர் அங்க வரோம்.
ஆமா ஜனனி, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். நான் வந்து பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு அப்புறமா அட்டெண்டர்ஸை பார்க்க விடலாம். நீங்க போங்க.
ஓகே டாக்டர், சீக்கிரம் வந்துருங்க டாக்டர். அவங்க அட்டெண்டர்ஸ்லாம் பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலா இருக்காங்க. சீக்கிரம் வந்துருங்க டாக்டர். ஜனனி, நீ நல்லா பாத்தியா? பேஷண்ட் கண் முழிச்சிட்டாரா? ஆமா மேடம், பேஷண்ட் கண் முழிச்சது மட்டும் இல்ல, அவர் பேசவும் செஞ்சுட்டாரே. பேசுறாரா? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஜனனி, உனக்கு எல்லாமே தெரியும்ல, பாத்தியா? பேஷண்ட் உண்மையாவே கண் முழிச்சிட்டாரா? அவர் பேசுறாரா? உன் காதால கேட்டியா? என்ன மேடம் எப்படி கேக்குறீங்க? எனக்கு தெரியாதா? நான் இந்த ஃபீல்டுல உங்களை விட அதிக வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கேன் மேடம். இடியட், உள்ள புச்செல்லாம் என்கிட்ட எதிர்த்து நின்று பேசுற மாதிரி ஆயிடுச்சுலாம். சரி சரி போ, பின்னாடியே வந்து பாக்குறேன் போ. ஓகே மேடம், வாங்க. பூர்ணிமா, மதன் டாக்டர் வந்துருங்க, நான் போய் பேஷண்ட் கூட இருக்கேன்.
ம் நீங்க போங்க. ஆ அப்புறம் பேஷண்ட்டுக்கு பிபி செக் பண்ணுங்க, எல்லாம் நார்மலா இருக்கானீங்க.
ஆ ஷியோர் டாக்டர், இப்பவே செக் பண்ணிடுறேன். ஒண்ணுமே புரியலையே, இது எப்படி நடந்தது? இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. காவியா, நீ போட்ட பிளான் அப்படி, இது எப்படி சாத்தியம்? நோ வே, சான்ஸே இல்ல, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப என்ன பண்றது? ஒருவேளை இந்த பொண்ணு சரியா பார்க்கலையா? ஆமா, இந்த பொண்ணு சரியா பார்க்காம தான் இருந்திருக்கணும். நான் போய் பார்க்கறேன். நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு கச்சேரியே இருக்கு. இவனுக்கு மட்டும் இல்ல, இவன் கூட துடுப்பா ஒருத்தி துடிச்சிட்டு இருக்கால, அவளுக்கும் பெருசா வைக்கணும். வைக்கிறேன். காவியா, உன்னோட பிளான் கண்டிப்பா சக்சஸ் ஆகும், ஆகாம இருக்காது. ஆனாலும் கண் முழிச்சதா சொல்றாங்களே, இது எப்படி?
எப்படி கண் முழிச்சிருப்பாரு? நம்ம தான் கரெக்டா பிளான் பண்ணோமே, அந்த பிளான்ல அவர் கண் முழிக்க வாய்ப்பே இல்லையே. என்ன மேடம் பாக்குறீங்க? நம்ம பிளான் கரெக்டா தானே போட்டோம். நம்ம பிளான் படி இந்நேரம் பேஷண்ட் கண் முழிக்க கூடாது. கண் முழிக்கிறது மட்டுமா, அவர் பரலோகம் போய் சேர்ந்திருக்கணும். அவர் எப்படி இப்போ உயிர் பழச்சிருக்காரு? அப்படிதானே காவியா மேடம் நீங்க யோசிக்கிறீங்க? உங்க மைண்ட் வாய்ஸ் அப்படிதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.